நவராத்திரி கொலு பாடல். வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரியே, ஒன்பது நாள் சுபராத்திரியே. வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரியே, ஒன்பது நாள் சுபராத்திரியே. படிகளமைத்து பதுமைகள் வைத்து புதுமனை போட்டிடுவோம். தலைவாழை அரிசி கலசம் வைத்து பொன்மணி விளக்கு வைப்போம். கன்யா பெண்களை அழைத்திடுவோம். முதல் நாள் பூஜை இரு வயது குழந்தை பாலயன அலங்கரிப்போம். மகிஷாசுரவத கதைதான் படித்து மங்கையை வணங்கிடுவோம். வந்தவர்க்கு தாம்பூலம் வழங்கிடுவோம். இரண்டாம் நாளில் மூன்று வயதுடைய குமரிக கோலம் ஜெண்டாவசுர கதைதான் படித்து சுண்டல் விநியோகம் செய்வோம். சுயமாய் வருமே நமக்கு யோகம். மூன்றாம் நாளில் நான்கு வயதுடைய கல்யாணி திருக்கோலம் தூம்ரலோசனன் வதைதான் படித்து தூபம் காட்டிடுவோம். ஆரத்தி தீபம் ஏற்றிடுவோம். நான்காம் நாளில் ஐந்து வயதுடைய ரோஹிணி அலங்காரம் மது கைடபவரின் வத கதை படித்து மல்லிகை சூட்டிடுவோம். கனகவல்லியை வாழ்த்திடுவோம். ஐந்தாம் நாளில் ஆறு வயதுடைய காளிகை அவதாரம் வண்டாசுரவதை கதைதான் படித்து பாயசம் நிவேதனமே. இதுவே பார்க்கவி ஆரதனம். ஆறாம் நாளில் ஏழு வயதுடைய சண்டிகை திருக்கோலம் இரத்த பீஜவதை கதைதான் படித்து சர்க்கரை பொங்கல் வைப்போம். அஷ்டலக்ஷ்மியே உனை அழைப்போம். ஏழாம் நாளில் எட்டு வயதுடைய சரஸ்வதி அலங்காரம் சும்பனி சுபவதை கதைதான் படித்து வெண்கமலம் சூட்டிடுவோம். வாணியின் கீர்த்தனைகள் பாடிடுவோம். எட்டாம் நாளில் ஒன்பது வயது ஷியாமலை அலங்காரம் செய்திடுவோம். திரிசூரன் சூரவதை கதைதான் படித்து தயிரன்னம் ஊட்டிடுவோம். தலையில் கொடிமுல்லை சூட்டிடுவோம். ஒன்பதாம் நாளில் பத்து வயதுடைய சுபத்தரை அலங்காரம். ஒன்பது கோள்கள் கும்பிடும் நாயகி அங்கையர் கங்குமையாள் அலர்மேல் மங்கையே வந்தெமையாள். வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீநவராத்திரியே ஒன்பது நாள் சுபராத்திரியே.